அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Indigo 2009 TDI, AC power steering power window வந்துடும். FC வந்து 29 வரைக்கும், insurance live. Owner பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், TDI engine சொல்லுவாங்க. ஒரு டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 22 தாராளமாக கிடைக்கும். சடான் டைப்பில் ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வந்துருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட்டில் வேணும், ஒரு செடான் டைப்பில் வேணுன்றவங்க இந்த வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக்கு பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், TN 23 AU 8940. TN 23 நம்ம வேலூர் ராணிப்பேட்டை ரிஜிஸ்டர் தான் சார் வரும். இது வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் சூப்பரான வண்டி. ஷார்ட் டிக்கி வரும் உங்களுக்கு. TDI இன்ஜினோட ஒரு சூப்பரான வண்டி பார்த்துங்க. பாடியிலெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். 4 பவர் விண்டோஸ். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 83,000 தான் ஓடி இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட JCB music system பாருங்கள். வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு செட்டு சீட் கவர் மட்டும் மாற்றிங்க, மற்றபடி மேஜரான ஒர்க் எதுவும் இல்லை. ஸ்பீக்கர் பேட்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.25 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Tata Indigo 2009, 29 வரையும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் live, AC power steering power window வரும். ஷார்ட் டிக்கி, ஒரு சூப்பரான வண்டி. TDI engine, மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப கம்மி. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களே தெரியும் பாலா காசை பற்றி கம்பல்சரி DO பண்ணி தான் தருவோம். Aadhaar card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோட வந்துன்னா இந்த வண்டி ஓகேனா முடிச்சு கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.